இன்றைய போராட்டத்தின் நிகழ்வாக நமக்கு மதியம் மதிய நேரம் போல் இதில் ஈடு குற்றஞ்சாட்டப்பட்ட நான்கு உத்தியோகத்தர்கள், ரெண்டு தாதி உத்தியோகத்தர்கள், ரெண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கு பணி இடைநீக்க கடிதங்கள் வந்து மாகாண சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட்டு அது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் மன்னார் பொது வைத்தியசாலை முன்பாக இடம்பெற்ற மக்களுடைய போராட்டம், இருபத்தேழு வயது மதிக்கத்தக்க சிந்துயாவினுடைய மரணத்துக்கு நீதி கோரி அந்த மக்கள் வைத்தியசாலை முன்பாக போராட்டத்திலே வந்து ஈடுபட்டிருந்ததை நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதனுடைய காணொளிகளும் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து போட்டிருக்கிறோம். இதுலயும் குறிப்பா இந்த போராட்டம் யார் ஆரம்பித்தது என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து மன்னார் வைத்தியசாலைக்கு போய் அங்கே உள்ளே இடம்பெற்ற பல்வேறுபட்ட கலக்கங்கள், அதாவது குழப்பங்களுக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து வைத்தியசாலையில வைத்தியர்களை வேலை செய்ய விடாமல் தடுத்த குற்றச்சாட்டின் பேரிலே ஐந்து நாட்கள் சிறையில வந்து அடைக்கப்பட்டு பின்னதாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மன்னார் உயர் நீதிமன்றத்தினால வந்து பிணையில வந்து வெளியில வந்தது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற போது இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வழக்கு நீதிமன்றத்திலே வந்து போய்கொண்டிருக்கின்ற வேளையில இன்றைய நாள்ல வந்து இந்த போராட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டது. ஏண்டா இதுக்குரிய தீர்வு வந்து இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்ற ரீதியில வந்து இன்றைய நாள்ல வந்து மக்களால போராட்டம் வந்து மேற்கொள்ளப்பட்டது. இதுல முக்கியமான ஒரு விடயம், வைத்தியர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் வந்து இதுல வந்து எதுவுமே வந்து தலையிடல இன்றைய நாள்ல வரையில. ஆனா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து ஒரு இழிவுபடுத்தி அவரை வந்து கொச்சைப்படுத்தி ஒரு கடிதம் எழுதிய வைத்தியர் செந்தூரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய நாள்ல அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் என்று சொல்லி அவர் வந்து உண்ணாவிரத போராட்டம், நார்மலா வந்து சாதாரணமாக ஒரு போராட்டத்துல நான் வந்து கலந்து கொண்டிருந்தா பரவாயில்லை, ஆனால் இன்றைய நாள்ல அவரை வந்து ஒரு பேனர் அடிச்சு வந்து கட்டிட்டு தான் வந்து உண்ணாவிரத போராட்டம் வந்து இருக்க போவதாக வந்து சொல்லியிருந்தாரு. அதுலயும் குறிப்பா பெருசாக வந்து ஊடகங்களுக்கு வந்து அவர் எந்தவித கருத்துக்களுமே வழங்கவில்லை. ஏனைய அதிகாரிகளோடு உரையாடுகின்ற போது எடுக்கப்பட்ட காணொலிகள் எல்லாம் வந்து வெளியாக இருக்கின்றது. அந்த ரீதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது உயர் நீதிமன்றமே பார்த்துக்கொள்ளும், போலீசாரிடம் ஒப்படைத்தா உயர்நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும், உயர்நீதிமன்றத்தில் அந்த பெண்ணுக்கான நியாயம் கிடைக்கும் என்ற மாதிரியாக சொல்லியிருந்தார். அப்ப வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து ஆரம்பித்து வைத்த போராட்டத்தை வந்து இடையிலே வந்து செந்தூரன் அவர்கள் தலைமை தாங்க வேண்டியதன் காரணம் என்ன என்று சொல்லி மக்கள் மத்தியிலே இன்றைய நாளில் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுல குறிப்பாக ஒரு சில மக்கள் கூறுவது, இவர் வந்து ஏற்கனவே வந்து வைத்தியரை வந்து இழிவுபடுத்தி அந்த கடிதம் எழுதியதன் காரணமாகவும் மக்கள் மத்தியில அவருக்கான ஒரு ஒரு தீய எண்ணங்கள் இருக்கின்ற தீய ஒரு தீயதாக ஒரு செயற்பாடுகள் இருக்கின்றதுனால மக்கள் மத்தியில வந்து நல்ல பெயர் எடுப்பதற்காக வைத்தியர் செந்தூரன் அவர்கள் இவ்வாறாக செய்கின்றார், ஒரு கண் துடைப்பு வேலையாக செய்கின்றார் என்ற மாதிரியான தகவல்களை வந்து நாங்கள் இன்றைக்கு பரிமாறிக்கொண்டதை மக்கள் வந்து சொல்றதையும் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த ரீதியில வைத்தியர் ராமராஜன் அவர்களை வந்து பெற்றுக்கொள்ள பெற்றுக் கொடுக்க முடியாத நீதியை வைத்தியர் செந்தூரன் அவர்கள் இன்றைய நாளில் உண்ணாவிரதம் இருந்து அந்த போராட்டத்துக்கான நீதியை பெற்றுக் கொடுத்தாரா வந்து இன்றைய நாளில் நாங்கள் எங்களுக்கே வந்து ஒரு யோசிக்கக்கூடிய, மக்கள் மத்தியில் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தென்படுகின்றது. ஓகே, அப்ப இன்றைக்கு செந்தூரன் அவர்கள் வந்து தன்னுடைய தன்னுடைய யூடியூப் பக்கத்துல, பேஸ்புக் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவ ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. இன்றைய நாளில் வந்து தான் உண்ணாவிரத போராட்டம் வந்து அதிகாலையிலிருந்து மதிய பின்னிரம் வரைக்கும் மாலை வரைக்கும் இடம்பெற்ற அந்த போராட்டத்துல வந்து இன்றைய நாளில் அந்த பெண்ணுக்கான நீதி கிடைத்ததா கிடைக்கவில்லையா, என்ன நடந்தது, அந்த பிழைவிட்ட வைத்தியர்கள், அந்த இறப்புக்கு காரணமான வைத்தியர்கள் தாதியர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டார்களா அல்லது வேலையை விட்டு தூக்கப்பட்டார்களா, அவர்களுக்கு வந்து தண்டனை வந்து வழங்கப்பட்டதா, இவ்வாறான கேள்விகள் வந்து ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றது. அவ்வாறான விடயங்களுக்கு வந்து வைத்தியர் செந்தூரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பேஸ்புக் பக்கத்துல ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிக்கிறாரு. ஒரு இரண்டு நிமிட வீடியோ, அந்த வீடியோ வந்து இதுல இணைக்கிறேன். இந்த பெண்ணுக்கு வந்து உண்மையிலேயே வந்து இந்த நீதி கிடைச்சதா இல்லையா, அவர் என்ன சொல்றார் என்றதை வந்து கேளுங்க. கேட்டுட்டு மக்களாகிய நீங்கள் இந்த காணொளிக்கு வைத்தியர் செந்தூரனுடைய இந்த இரண்டு நிமிட காணொளிக்கு வந்து உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து மறக்காம சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தூரன். நாங்கள் இன்றைக்கு மன்னர் வைத்தியசாலைக்கு முன்பாக மரணமடைந்த தாயார் சிந்துஜா அவர்களின் மரணத்துக்கு நீதி கேட்டு அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நிகழ்த்தி முடிவு செய்து இன்று திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். இதன்போது இன்றைய காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நாம் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இதன்போது பல்வேறு பொது அமைப்புகளினது போராட்டம் ஒன்று சமாந்தரமாக அந்த இடத்திலே நடைபெற்றது. எமது உண்ணாவிரத போராட்டத்திலேயே பல்வேறு பொது அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் சட்டவாளர்களும் நலம் விரும்பிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். இடையிலே அரசாங்க அதிபர் மற்றும் சுகாதார திணைக்களத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்கள் ஆகியோரும் வந்து கலந்து சென்றிருந்தார்கள். இன்றைய நிக இன்றைய போராட்டத்தின் நிகழ்வாக நமக்கு மதியம் மதிய நேரம் போல் இதில் ஈடு குற்றஞ்சாட்டப்பட்ட நான்கு உத்தியோகத்தர்கள், ரெண்டு தாதி உத்தியோகத்தர்கள், ரெண்டு குடும்ப உத்தியோகத்தர்களுக்கு பணி இடைநீக்க கடிதங்கள் வந்து மாகாண சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட்டு அது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதைவிடவும் வைத்தியருக்கு வந்து இதுவரை மத்திய அரசால் வழங்கப்பட வேண்டிய பணி இடைநீக்க கடிதம் வந்து இன்னும் வழங்கப்படவில்லை. இதற்கு மேலதிகமாக முக்கியமாக இதுவரை காலமும் இந்த நடைபெற்ற தாய் மரணத்துக்கு எதிராக முறையான முறையில் வந்து போலீசில் முறைப்பாடு செய்து செய்திருக்கப்பட்டிருக்கவில்லை. அதனை இன்று சட்டவாளர்களும் எம்மோடு போராடிய பொதுமக்களும் அந்த உறவினர்கள், அவர் குழந்தை உட்பட உறவினர்கள் வந்து நாள் முழுக்க மோது அதில் இருந்து கலந்து கொண்டிருந்தார்கள்.
அவர்களும் வந்து இணைந்து போலீசில் ஏறத்தாழ மூன்று மணித்தியாலங்கள் வரை விரிவான ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இது வந்து ச தண்டனவியல் சட்டக்கோவையின் பிரகாரம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறதால் இது ஒரு கிரிமினல் லோவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே போலீசார் இதன் பின்னர் விசாரணை நடத்தி நடத்தி குற்றவாளிகளை கைது செய்வதற்கான வழிமுறை காணப்படுகிறது. மேலும் நாம் இன்றுடன் இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி நாளை நாளை மறுதினம் இதற்கான முடிவுகள் கிடைக்கப்படாவிட்டில் மீண்டும் நமது அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்வதாக எண்ணியுள்ளோம். இதன்போது நமக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கூடுதலாக வைத்திய சமூகத்தோட சேர்ந்து என்ன மாதிரி அதை செய்யலாம்ன்றதை ஒருக்கா நாங்கள் ஒருக்கா பார்க்கணும். நீங்கள் என்ன என்ன
நான் கொஞ்சம் பார்ப்போம், பின்னிரம் மட்டும் பார்ப்போம். எல்லாம் இப்போ இவர் போலீஸ் என்ட்ரியும் போயிருந்தேன்.
போட்டு
போலீஸால் ஒரு ஒரு ஆக்ஷன் நடக்கிற மாதிரி இருந்து டாக்டருக்கும்
அது இது
படை நிறுத்துகிற கடிதம் வந்ததுன்னு சொன்னால் நாங்கள் அதை ஒரு ஓரளவு வெற்றி தானே, அதை அதற்கு பார்த்துட்டு நாங்கள் ஓகே thanks வந்தது, thanks thank you.
நான் அதற்கு அதற்கு பார்த்து நான் எங்களால் முயற்சி செய்கிறேன் ஒருக்கா. சரி, thank you.
சரி சரி.
ஓ நீங்கள் வடிவா ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் சரி செய்யுங்க.
ஓ, நாங்கள் அதை வச்சுக்கிறோம் கட்டாயமோ.
அது கொஞ்சம் நீங்கள் மக்களோட கூட இதுன்றானே.
ஓ, டாக்டர் லைவ் தான் போய் கொண்டு இருக்குது, பரவாயில்ல தானே?
ஓ ரைட், ஓகே, நீங்கள் செய்யுங்க.
ஆ, நீங்கள் கதைங்க. நீங்கள் சாதாரண விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது பிரச்சனை இல்லை. நாங்கள் செய்வோம். நாங்களும் இந்த இதுக்கு அடுத்த கட்டமாக உண்ணாவிரதத்தை தொடங்குறது தான் நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அது நீங்கள் ஏற்கனவே தொடங்கிட்டீங்க, வரவேற்கத்தக்கது. பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
வேறு நாங்கள் இப்போ இன்றைக்கு போலீஸ்கிட்ட இதை கதைச்சு இதை செய்விச்சோம்னு சொன்னால் உண்மையாக அதில் சில இதுகளால் அதை கைது செய்யலாம். சில சட்ட விதிகளுக்கு கீழே செய்து நீதிமன்றத்தில் கொடுத்தா என்ன சுத்தவாளியாக குற்றவாளிகளா அது நீதிமன்றம் முடிவு எடுக்கும்.
ஓ, நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும், அது சரியோ?
அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் எங்கட இது வழியில் நாங்கள் கொஞ்சம் மற்ற ஒன்றுமே செய்யாமல் நாங்கள் வச்சு கொண்டு
ஓ ஓ கட்டாயம். மற்ற அதுக்கு நீதிமன்றத்துக்கும் ஓ
அப்படியே மூடப்படும்.
எல்லாருமே மக்களுக்கு என்னன்னு தெரியாது.
உள்ளக விசாரணை ரிப்போர்ட்டை தானே அவங்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்போ அதை நாங்கள் முடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ காலம் நாங்களும் பொறுமையாக பா இருந்தது. நாங்களும் அந்த விசாரணையை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
அதை வடிவா செய்திருக்கேன் நான்.
ஓ, அது எங்களுக்கும் திருப்தியாக இருக்குது.
விசாரணை எல்லாம் வடிவா ஓ அது நல்ல வடிவா
நாங்கள் அறிஞ்ச மட்டும் இல்லை, அந்த விசாரணைகள் எல்லாம் நேர்மையாக நடந்ததாக தான் நாங்களும் அறிகிறோம்.
வடிவா நேரடியாக செய்திருக்கேன்.
ஆனால் அதுக்குரிய நடவடிக்கையெல்லாம் அங்கே பிரச்சனை இருக்குது.
எல்லாம் செய்திருக்கேன்.
வெறும் டிரான்ஸ்ஃபரோட வெறும் இடமாற்றத்தோட இந்த பிரச்சனையை முடிக்க முடியாது.